Hi friends, India South Africa மேட்ச்சில் நம்ம ரோக்கோ மூணு பெரிய சம்பவம் பண்ணியிருக்காங்க. இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா மேட்ச்சில் இந்தியா பதினேழு ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்கு. இதுக்கு முக்கிய காரணமே நம்ம ரோக்கோ தான். ரோஹித் சர்மா ஐம்பத்தி ஒரு பந்துகளில் ஐம்பத்தி ஏழு ரன்னும், விராட் கோலி நூற்றி இருபது பந்துகளில் நூற்றி முப்பத்தஞ்சு ரன்னும் அடித்து இந்தியாவை ஜெயிக்க வச்சாங்க. இது ஓகே, அது என்ன பெரிய சம்பவம் அப்படின்னா சம்பவம் தாங்க, பெரிய சம்பவம் தாங்க. அதில் சம்பவம் நம்பர் ஒன், அது ரோஹித் சர்மா பண்ணினது தான். ரோஹித் சர்மா ஐம்பத்தேழு ரன் அடித்தார்னு சொன்னல, அதில் மூணு சிக்ஸ் அடிச்சிருந்தார். அந்த மூணு சிக்ஸ் மூலியமாக அதிக சிக்ஸர்கள் பட்டியலில் அஃப்ரீடியை பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடிச்சிருக்காரு. இது வரைக்கும் ரோஹித் சர்மா இரநூத்தி எழுபத்தேழு மேட்ச் விளையாடி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சிக்ஸர் அடிச்சிருக்காரு. அஃப்ரீடி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு மேட்ச்சில் முந்நூற்றி ஐம்பத்தோரு சிக்ஸ் தான் அடிச்சிருக்காரு. அடுத்த ரெண்டு சம்பவம் நம்ம விராட் கோலி இதுதான். சம்பவம் ரெண்டு, விராட் கோலி இந்த மேட்ச்சில் செஞ்சுரி அடிச்சிருந்தார். இந்த ஹண்ட்ரட் மூலியமாக ஹையஸ்ட் ஹண்ட்ரட் இன் ஒன் ஃபார்மட்ன்ற பட்டியலில் சச்சினை பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடிச்சிருக்காரு. விராட் கோலி இதுவரைக்கும் முந்நூற்றி ஆறு மேட்ச் விளையாண்டு ஐம்பத்தி ரெண்டு செஞ்சுரி ஓடிஐயில் அடிச்சிருக்காரு. சச்சின் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் ஐம்பத்தோரு செஞ்சுரி அடித்து இரண்டாவது இடத்துல இருக்கார். மூணாவது இடத்துலையும் சச்சின் தாங்க இருக்கார். ஓடிஐயில் நாற்பத்தி ஒம்பது செஞ்சுரி அடித்து மூணாவது இடத்துல இருக்கார். சம்பவம் மூணு, முப்பத் இந்த மேட்ச்சில் நூற்றி முப்பத்தஞ்சு ரன் அடித்தது மூலியமாக ஓடிஐ மேட்ச்சில் அதிக ரன் அடித்தவர்கள் பட்டியலில் குமார் சங்ககாராவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடம் பிடிச்சிருக்காரு. இது வரைக்கும் விராட் கோலி பதினாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காரு. முதல் இடத்துல சச்சின் டெண்டுல்கர் தாங்க இருக்காரு. பதினெட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு ரன் அடித்து முதல் இடத்துல இருக்காரு. குமார் சங்ககாரா பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு ரன் அடித்து மூணாவது இடத்துல இருக்காரு. இதுதாங்க இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா மேட்ச்சில் நடந்த மூணு பெரிய சம்பவம்னு சொன்னேன். இந்த மூணு பெரிய சம்பவத்தில் உங்களுக்கு எந்த சம்பவம் பெரிய சம்பவமாக தோணுச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.